ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா அனகாபுத்தூர் பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. வீடுங்களுக்கு பக்கத்துலேயே வந்து ப்ராப்பர்ட்டி கேட்டிருக்கீங்க பாருங்க. நீங்கள் பார்க்குறீங்க, வீடுங்களுக்கெல்லாம் ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதுதாங்க. இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு வந்து வந்து thirty feet road, twenty four feet road, உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபீட் ரோடுன்ற மாதிரி சுற்றி நல்லா வீடுங்களுக்கெல்லாம் ப பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அனகாபுத்தூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் சொல்கிறாங்க, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அண்டர் கிரவுண்ட் இபி, உங்களுக்கு வந்து அண்டர் கிரவுண்ட் வாட்டர் கனெக்ஷன் எல்லாமே அண்டர் கிரவுண்டில் போட்டு ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு பக்கான ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்களை லைக் கொடுங்க. இங்கே வந்து நமக்கு இண்டிவிஜுவல் வில்லாவும் அமைஞ்சிருக்குங்க. ஒரு நைன்டி ஃபோர் லேக்ஸுக்கு இண்டிவிஜுவல் வீடும் இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்க்க பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு நல்ல லொக்கேஷன் தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் வீடியோ சேனல் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லை ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, நாங்களே உங்களுக்கு வந்து அனுப்பிச்சு வைப்போங்க. நல்ல ஒரு பார்க்கு, அஞ்சு பார்க்கு, உங்களுக்கு வந்து சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, bye.